Nallarasu பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்கு சிறப்பு விருந்தினராக மூத்த செய்தியாளர் அனந்த பத்மநாபன் சார் நம்மளுடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் தலைவர், சொல்லுங்க.
பிரதமர் மோடி 2 தேர்தல்களை சந்தித்திருக்கிறார், 2014, 2019. 10 ஆண்டு கால பாஜக ஆட்சிக்கு பிறகு காங்கிரஸ் தான் இன்றைய தேதியிலும் பாரதிய ஜனதாவுக்கு பிரதான எதிரியாக இருக்கிறதா?
நரேந்திர மோடி அவர்கள் மக்களவை தேர்தலை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது முறையாக அவருடைய தலைமையின் கீழ் பாரதிய ஜனதா இந்த தேர்தலை சந்திக்கிறது. முதல் இரண்டு முறை, முதல் முறையே காங்கிரஸ் முக்கிய பிரதான எதிரியாக இருந்தது பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை. இரண்டாவது கட்டத்திலே அதனுடைய வேகம் சற்று சரிந்தது. இப்பொழுது மூன்றாவது முறையாக சற்று பலவீனமான காங்கிரஸ் இருக்கும் பொழுது இன்னும் அதைத்தான் தனது முக்கியமான எதிரியாக கருதுகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்கீங்க இல்லையா? அதுல பார்க்கும் பொழுது இப்ப இந்தி கூட்டணி அப்படிங்கிறதே ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரியான ஒரு கொள்கையோட போட்டி போடுது. அது முழுமையான கூட்டணியாக இல்லை. அவங்க தேசிய அளவில் ஒரு இந்திய கூட்டணி அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக சொல்லிக் கொண்டாலும் கூட பல இடங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் முரண்பாடாக நிற்கிறார்கள். உதாரணத்துக்கு நீங்க கேரளாவை பார்த்தீர்கள் என்றால் அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியும் சரி காங்கிரஸ் கட்சியும் சரி ஒன்றுக்கொன்று எதிராக போட்டியிடுகின்றன. அதே போல் மேற்கு வங்கத்திலே கடைசி வரை ஒரு கூட்டணி அமையும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி என்ற மேற்கு வங்க காங்கிரஸ் தலைவருடைய அவர் உடன்பட்டு போக முடியவில்லை திரிணாமுல் காங்கிரஸோடு. அங்கேயும் இரு கட்சிகளும் திரிணாமுல் காங்கிரசும் சரி காங்கிரசும் சரி ஒன்றுக்கொன்று எதிர்த்து போட்டியிடுகின்றன. இதை மீறி ஒரு சில இடங்களில் காங்கிரஸ் மிகவும் பணிந்து போய், உதாரணத்துக்கு உத்தரப்பிரதேசத்திலே 80 தொகுதியில் நிற்கக்கூட இல்லாமல் ஒரு 23 தொகுதி கேட்ட காங்கிரஸ் 17 தொகுதிகளில் தான் நிற்கிறது. அதே போல யாரை எதிர்த்து டெல்லியிலே ஆம் ஆத்மி பார்ட்டி களமிறங்கியதோ அந்த சீலா தீட்சித் என்பது காமன்வெல்த் ஊழல் உள்ளிட்ட பல்வேறு ஊழல்களை பட்டியலிட்டு களமிறங்கிய அதே ஆம் ஆத்மி பார்ட்டியிடம் மூன்றே மூன்று தொகுதிகளை பெற்று களம் காண்கிறது காங்கிரஸ். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு பலவீனமான காங்கிரஸாக இருக்கும் பொழுது அதனை எதிர்த்தே தான் இவர்கள் பேச வேண்டுமா என்று கேட்கிறீர்கள். சரி, இப்பொழுது நாடு தழுவிய அளவிலே அந்த எதிர்கட்சி முகாமிலே கூடுதலாக நிற்கக்கூடிய கட்சி எது? காங்கிரஸ் தானே. அப்போ அவர்கள் அதிக இடத்திலே போட்டியிடாவிட்டாலும் ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சி என்ற வரிசையிலே பார்க்கும் பொழுது ஒரு கூட்டமாக நிற்கிறார்கள். அந்த கூட்டத்திலே யார் அதிகமாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் காங்கிரஸ் தான் அதிகமாக நிற்கிறது. ஆகையால் வேறு வழியின்றி காங்கிரஸை தான் அவர்கள் பிரதான எதிரியாக கருதி அவருடைய பிரச்சாரத்தை வகுத்திருப்பார்கள்.
இதிலே காங்கிரஸை மிக கடுமையாக விமர்சிக்கிறார்களா என்று கேள்வி பிறக்கும் பொழுது காங்கிரஸ் தரப்பிலிருந்து என்ன விதமான விமர்சனம் வந்ததோ அதே பாணியில் தான் இவருடைய விமர்சனமும் பதிலுக்கு பதில் அதவாறு அமைந்திருக்கிறது. ஆகையால் கடுமையான விமர்சனம் அங்கிருந்து எழுந்த போது கடுமையான விமர்சனத்தை திரும்பி தாக்குகிறார்கள். ஆகையால் அரசியல் களத்திலே இது வந்து ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான்.
காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கை வந்து இஸ்லாமியருடைய தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து பிரதமர் மோடி அவர்கள் வைத்திருக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு நாட்டினுடைய செல்வங்களை காங்கிரஸ் தூக்கி கொடுத்து விடும் என்று பிரதமர் மோடி அதை திசை மாற்றி பிரச்சாரம் செய்வதாகவும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது.
நல்ல கேள்வி. இதை திசை மாறுதல் அப்படின்னு சொல்ல முடியாது. காங்கிரஸ் வந்து என்னுடைய பார்வையில பார்த்தா காங்கிரஸ் வெளிப்படையாக அப்படி சொல்லாவிட்டாலும் கூட காங்கிரஸ் வெளிப்படையாக 2006 எந்த மாதிரி நடந்து கொண்டது? 52வது தேசிய வளர்ச்சி கவுன்சில் கூட்டத்தில் பேசிய அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் என்ன சொன்னார்? நாட்டினுடைய ரிசோர்சஸ், அந்த வளங்களில் முதல் claim, first claim should be goes to minorities, especially Muslims என்று சொன்னார் இல்லையா? அதை மறுக்க முடியுமா? இல்லை என்று சொல்லும்போது அதை சம்பந்தமான வீடியோக்களையும் பாரதிய ஜனதா கட்சியில் வெளியிட்டு வருகிறார்கள். அதை மறுக்க முடியாது. ஆகையால் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன? ஏற்கனவே மன்மோகன் சிங் இந்த பாணியில் தான் அரசியல் செய்கிறார். காங்கிரசினுடைய அவர் வந்து காங்கிரசினுடைய சோனியா காந்தியினுடைய ரிமோட் கண்ட்ரோல் என்று கூட விமர்சனத்துக்கு உட்படுத்தப்பட்டவர் மன்மோகன் சிங். ஆகையால் காங்கிரசினுடைய அந்த சோனியா காந்தி, அந்த இந்திரா காந்தி பரம்பரை இருக்கக்கூடிய அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவைத்தான் இவர் செயல்படுத்துகிறார். அப்போது என்ன செய்தார்கள் என்று பார்த்தால், நாட்டினுடைய செல்வங்களில் ரிசோர்சஸ், வேலை வாய்ப்புகள் உள்ளிட்ட அனைத்திலுமே முதல் உரிமை, முன்னுரிமை முஸ்லிம்களுக்கு இருக்கும் என்று சொன்னார்கள். பிறகு அதை கைவிட நேர்ந்தது இல்லையா? அதே பாணியில் தான் இப்போதும் இவர்கள் அவருடைய தேர்தல் நியாயப்பத்ரா என்று சொல்லக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கையிலே, காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையிலே முஸ்லீம்களுக்கு, சிறுபான்மையினருக்கு என்று சொல்லுங்க, முஸ்லீம் என்று தனித்து சொல்லாவிட்டாலும் இஸ்லாமியர்களுக்கு அவர்களுக்கு எல்லாவற்றிலும் முன்னுரிமை கொடுப்பதற்கான முயற்சி எடுக்கப்படும் என்பதை சொல்லியிருக்கிறார். ஆந்திராவில் 4% இடஒதுக்கீடு என்பது முஸ்லிம்களுக்கு என்று கொண்டு வரப்பட்டது. பிறகு உச்சநீதிமன்றத்தின் காரணமாக அப்படிப்பட்ட மத ரீதியில் இடஒதுக்கீடு தருவதற்கு அரசியல் சாசனத்தில் இடமில்லை என்று கூறி அது கைவிடப்பட்டது. ஆகையால் காங்கிரசினுடைய வரலாறு என்பது தங்களுடைய வாக்கு வங்கியை திருப்திப்படுத்துவதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பதால் இப்படி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதைத்தான் அவர் கடுமையாக சாடுகிறார். நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள், நாங்கள் பதவியில் இருக்கக்கூடிய மாநில அரசுகளும் சரி, அங்கே இந்த மத ரீதியிலே நாங்கள் இடஒதுக்கீடு வழங்க மாட்டோம் என்பதை உறுதி செய்ய முடியுமா என்றும், ஓபிசி, எஸ்சி, எஸ்டி ஆகிய பிரிவினருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடுடைய சதவீதத்தை பறித்து இவர்களுக்கு கொடுக்க மாட்டேன் என்பதை உறுதி செய்ய முடியுமா என்று கேட்கிறார். ஏன் இவ்வாறு கேட்கிறார் என்றால், ஏற்கனவே அவர்களுடைய வரலாறு அவ்வாறு இருக்கிறது காங்கிரஸ். இன்னொரு விஷயம், இதை இந்த திசையை நோக்கி இதை செலுத்தியவர்கள் யார்? காங்கிரஸ் கட்சிக்காரர்கள். அமித்ஷா சொல்லும் பொழுது மத ரீதியிலே இடஒதுக்கீடு என்பதை வழங்குவதற்கு வகையில்லை, அப்படி கொடுக்கக்கூடியது நாங்கள் ரிவோக் செய்வோம் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை திரித்து டாக்டரேட் செய்து அந்த வீடியோவை எவ்வாறு வெளியிட்டார்கள் என்றால், பாரதிய ஜனதா மீண்டும் முழு பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கு வந்துவிட்டால் ஓபிசிகள், எஸ்சி, எஸ்டி இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு காணாமல் போய்விடும் என்று சொல்கிறார் என்று திரித்து பிரச்சாரம் செய்தார். ஆகையால் அந்த தவறான பிரச்சாரத்துக்கு பதிலடி கொடுக்க இவர் இதை கையில் எடுத்திருக்கிறார். அது எவ்வாறு, அதற்காக ஒருவர் கைது கூட செய்யப்பட்டிருக்கிறார். ஆந்திராவை சேர்ந்த ஒரு காங்கிரஸ் பிரமுகர், அவர்தான் ஸ்பிரிட் ஆஃப் காங்கிரஸ் என்று அந்த எக்ஸ் தளத்தை வந்து நிர்வகிக்கக்கூடியவர், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆக இந்த திசையை நோக்கி அவரை செலுத்தியவர்கள் யார் என்றால் காங்கிரஸ்காரர்கள். அவர் அப்படித்தானே அவர் பிரச்சாரம் செய்வார்.
10 ஆண்டு கால பாரதிய ஜனதா ஆட்சியில் 80% மக்களுக்கு திருப்தியான ஆட்சியாக அமைந்திருந்தால் இந்த சிறுபான்மையினருடைய பிரச்சனை அல்லது விவகாரம் அல்லது சிறுபான்மையினரை கண்டு பயப்பட வேண்டிய ஒரு அச்ச உணர்வு பாரதிய ஜனதா ஆட்சிக்கு தேவையில்லையே.
அதாவது சிறுபான்மையினரை கண்டு அவர் அஞ்சவில்லை. சிறுபான்மையினரை கண்டு அஞ்சி இருந்தால் சிறுபான்மையினர் நமக்கு வந்து நம்மை விட்டு கைவிட்டு போய்விடுவார்களே என்று எவ்வாறு காங்கிரஸ் என்பது ஆர்டிகல் 370 என்பதையே எதற்காக கொண்டு வந்தார்கள் ஜம்மு காஷ்மீரில்? அது ஒரு இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் என்பதால் அதை தன்னுடைய வாக்கு வங்கியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கொண்டு வந்தார். இவருக்கு பயம் இருந்திருந்தால் அதை இருக்க மாட்டார். அந்த சட்டப்பிரிவை நீக்கி அவர் இந்தியாவோடு இணைத்திருக்க மாட்டார். இதில் இந்த வரலாற்றை சென்று சற்று பார்க்க வேண்டும். இந்த நாடு எதன் அடிப்படையிலே பிரிந்தது? மதத்தின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது இல்லையா? அப்போ எதனால் அதை அனுமதித்தது யார்? அப்போது முக்கியமான இதுல இருந்தது யார்? தலைமை பீடத்திலே இருந்தது யார்? ஏறத்தாழ யாரிடம் ஆட்சியை ஒப்படைத்தார்கள்? காங்கிரசாரிடம் ஒப்படைத்தார்கள். நேரடியாக கவனித்தவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். என்னை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் முஸ்லிம்களை மத கண்ணோட்டத்தோடு பார்க்கவில்லை, அவர்களை இந்தியர்களாகத்தான் பார்க்கிறார். அவர்கள் நேரடியாக தேசிய நீரோட்டத்திலே கலந்து விட வேண்டும் என்று பார்க்கிறார். அதனால தான் காஷ்மீரில் அந்த 370 எடுத்த பிறகு அங்கே சுற்றுலா வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பல்வேறு விதமான வளர்ச்சிகளும் அங்கே தென்படுகின்றன. அதே போல் இஸ்லாமிய பெண்கள் கஷ்டப்படும் பொழுது முத்தலாக் என்ற முறையிலே அவர்கள் விவாகரத்து பெறும் அதற்கு முடிவு ஏற்கனவே உங்களுக்கு வரலாறு நீங்கள் சற்று பின்னோக்கி பாருங்கள். ஷாபானு வழக்கில் உச்ச நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்தது? முத்தலாக் செய்தால் அது செல்லுபடி ஆகாது என்று உடனடியாக ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்து, ஒரு அவசர சட்டம் கொண்டு வந்து அதை நீக்கினார். நீக்கியது ராஜீவ்காந்தி தலைமையிலான காங்கிரஸ் அரசு. இவ்வாறெல்லாம் இருக்கும் பொழுது இவர் தைரியமாக முத்தலாக் கொண்டு வந்தது. இதனால் முஸ்லீம் பெண்கள் எல்லாம் பெருவாரியாக பாரதிய ஜனதாவுக்கும் ஆதரவாக இருக்கிறார்கள் என்று பல்வேறு விமர்சனங்கள், பல்வேறு அரசியல் ஆலோசகர்கள், பார்வையாளர்கள் கருத்தை தெரிவிக்கிறார். அதே போல் உத்தரப்பிரதேசத்திலும் பாஸ்முண்டா முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய மிகவும் பின்தங்கிய முஸ்லிம்களுக்கு உரிய அவர் எல்லோருக்கும் தனித்தனியாக கொடுக்கவில்லை. நன்றாக நீங்கள் பார்க்க வேண்டும். கரீப் கல்யாண் யோஜனா, ஏழைகள் நலவாழ்வு திட்டம், அதன் கீழே அதிகமாக பயன்பெற்றவர்கள் யார் என்று பார்த்தால் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள். இந்த சமூகத்திற்குத்தான் கொடுப்பேன் என்று சொல்லவில்லை. அவர் பொதுவாக கொண்டு வரும் திட்டங்களால் அந்த இஸ்லாமியர்களும் யார் உண்மையிலே ஏழையாக இருக்கிறார்களோ அவர்களும் பயன்படுகிறார்கள். இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஏழைகளாக இருக்கக்கூடிய எல்லோரும் பலன் பெற வேண்டும், அவர்கள் முன்னேற வேண்டும், அதிலே இவர்களும் பயன்பெற வேண்டும் என்பது வேறு. ஆகையால்தான் இவர் சரியாக முஸ்லிம்களுக்கென்று அஞ்சவில்லை. அந்த நேரேசன், பொலிட்டிக்கல் நேரேசன் என்று சொல்கிறார்கள் அல்லவா, ஏன் நீங்கள் வாக்கு வங்கியாக பார்க்கிறீர்கள்? அந்த வாக்கு வங்கியாக இருக்கக்கூடியதிலிருந்து வெளியேறி வர வேண்டும் என்பதற்காக அவர் இவ்வாறு பேசுகிறார். அதுதான் உண்மை.
பிரதமர் மோடியுடைய பிரச்சாரத்திற்கு இணையாகவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பிரச்சாரமும் காங்கிரஸை கண்டு பயப்படுவதாக இருப்பதை போலத்தான் சொல்கிறார்கள். காங்கிரஸ் ஆட்சியில் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பிரதமர்கள் பதவி வகிப்பார்கள் என்ற கருத்துப்பட அவர் ஒரு கருத்தை தேர்தல் பிரச்சாரத்தின் போது தெரிவித்திருக்கிறார். அப்படி என்றால் பாரதிய ஜனதா இந்த முறை ஆட்சிக்கு வராது என்ற அச்சம் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடமும் ஏற்படுகிறதா?
அது இது எப்படி அச்சம் எடுத்துக்கொள்ள முடியும்? இப்ப கண் முன்னால தெரியுது, அமேதி என்ற தொகுதி தொடர்ந்து ஜெயித்துக் கொண்டு வந்த தொகுதி காங்கிரசினுடைய, அது முக்கியமாக ராகுல் காந்தியோட தொகுதி. அங்கே ஒரு முறை ஸ்மிருதி இரானியை தோற்கடித்தவரும் கூட, ஆனால் போன முறை தோற்றுவிட்டார் என்பதற்காக அந்த இடத்தில் நிற்காமல் ரேபரேலி என்று இன்னும் அதை விட ரொம்ப வலுவான ஒரு ஆதரவு இருக்கக்கூடிய இடம் என்று ஓடியவர் யார்? காங்கிரஸை சேர்ந்த ராகுல் காந்தி தானே. அவரை கண்டு ஏன் இவர்கள் பயப்பட வேண்டும்? இன்னொரு விஷயம் ஏனென்றால், அது ஏன் என்று கேட்டால், ஏற்கனவே இரண்டரை இரண்டரை ஆண்டுகளாக ஆட்சி செய்த அனுபவம் எல்லாம் ஏற்கனவே இருக்கிறது, அவ்வாறெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் அதே போல இவ்வாறான குழப்பமான கூட்டணி ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொருவர்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்களே, இவ்வாறு இருக்கும் பொழுது நீங்கள் ஒருவேளை இந்த கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் என்று தான் அவர் கேள்வி கேட்கிறார். ஒன்றுமில்லை, இவர்கள் வந்து அவரை கண்டு பயப்படுகிறார் என்றால் யார் இந்த கூட்டணிக்கு தலைவர் என்பதை அவர் அறிவிக்கவில்லை இல்லையா? காங்கிரசினுடைய நீங்க சொல்வதை போல காங்கிரசினுடைய ராகுல் காந்தி இவர்கள் முன்னிறுத்துகின்ற அளவுக்கு கூட எதிர்கட்சியினர் முன்னிறுத்தவில்லை, இந்திய கூட்டணி முன்னிறுத்தவில்லை. நீங்கள் கேரளாவுக்கு போய் பாருங்களேன், அங்க வந்து ராகுல் காந்தியை முன்னிறுத்து அந்த இரண்டு கூட்டணிகளுமே கேட்பார்களா? ஒருவருக்கொருவர் சண்டைதானே போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இவரை கண்டு பயப்படவில்லை. இவ்வாறு பேசும் பொழுது முக்கிய இந்தி பேசுகின்ற மாநிலங்களிலே முக்கியமாக ஒரு பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸை மேலும் பலவீனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த உத்தியாக கூட அவரை மையப்படுத்தி தன்னுடைய பிரச்சாரத்தை வைக்கலாம் என்றுதான் நான் கருதுகிறேன்.
இந்தியாவில் நடைபெறுகின்ற தேர்தல் அந்த பிரச்சார கூட்டங்களை மையமாக வைத்து வெளிநாடுகளில் குறிப்பாக அமெரிக்கா ஒரு முக்கியமான கருத்தை ஒன்றை வெளிப்படுத்தியிருக்கிறது. பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சருடைய பிரச்சார கூட்டங்களில் மதவெறி தூண்டுதலுக்கான கருத்துகள் அதிகமாக இடம்பெறுகின்றன என்று ஒரு கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அப்படித்தான் இருக்கிறதா இந்தியாவிலுடைய பிரதமர் மோடியுடைய பிரச்சாரமும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய பிரச்சாரமும்?
ராமர் கோவிலை கட்டுவதற்கு எதிராக வழக்கு தொடுத்த அன்சாரி என்ற குடும்பத்தாரே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு அதை ஏற்றுக்கொண்டு ராமர் கோவிலுக்கு வருகிறார்கள். ஆனால் ராமர் கோவிலை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இவ்வாறு கட்டக்கூடாது என்று சொல்லி இந்த காங்கிரஸ் மற்றும் அந்த கூட்டணியைச் சேர்ந்த மற்ற எதிர்க்கட்சிகள் தான் கடுமையாக எதிர்க்கிறார் என்று சொல்கிறார். இது எவ்வாறு முஸ்லிம்களை மீதான தாக்குதலாக அமைய முடியும்? இன்னொரு விஷயம், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்தியாவிலே ஒரு பலமான அரசாங்கம் வந்துவிடக்கூடாது என்பதிலே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். ஆகையால் அவர்கள் பல்வேறு விதமான விஷமத்தனமான பிரச்சாரங்களில் ஈடுபடுவார்கள். உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்பொழுது பன்னூன் என்ற ஒரு சீக்கிய தீவிரவாதி இந்தியாவிலே அவர் காலிஸ்தான் பயங்கரவாதி, பிரிவினைவாதி என்று முத்திரை குத்தப்பட்டார். அவரை கொல்வதற்கு சதி செய்தார்கள் என்று இந்தியா மீது குற்றச்சாட்டை வைக்கிறார். அவர் நாங்கள் தான் முறியடித்தோம் என்று வாஷிங்டன் போஸ்ட் மிகப்பெரிய அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். ஆனால் ஒரு இடத்திலாவது அவர்களை நான் சட்டத்திற்கு முன்பு நிறுத்த தயார் என்று இந்த அமெரிக்கா சொல்லியிருக்கிறதா? பின்லேடனை பாகிஸ்தான் ஒளிந்து கொண்டிருந்த போது பின்லேடனுக்கு அந்த பாகிஸ்தானிடம் நயமாக பேசி அவரை பிடிக்க வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான உதவிகளையும் செய்தது அமெரிக்கா. அவர் அந்த உதவிகளை வாங்கிக் கொண்டு இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டது பாகிஸ்தான். ஆனால் அந்த பின்லேடனை அவர்கள் நேரடியாக சென்று தாக்கலாம், அவர்களுக்கு ஒரு நீதி. ஆனால் உறுதிப்படுத்தப்படாத தகவல்களை கொண்டு பன்னூனை கொள்வதற்கு சதி என்று சொல்கிறார். அதே போல் கனடாவிலே நிஜாரை கொன்றது இது ரா என்ற இந்திய உளவு அமைப்பு தான் என்று சொல்கிறார். ஆனால் நன்றாக கவனிங்கள், யார் மத ரீதியிலான அரசியல் பண்ணுகிறார்கள்? அங்கே சீக்கியர்களுக்கு ஒரு கணிசமான வாக்கு இருக்கிறது என்பதற்காக காலிஸ்தான் பிரிவினைவாதிகள் நடத்த அந்த கூட்டத்திலே காலிஸ்தான் ஜிந்தாபாத், இந்தியா முர்தாபாத், அதாவது காலிஸ்தான் வாழ்க, இந்தியா ஒழிக, மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிக என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டத்தை ரசித்துக் கொண்டிருந்தவர் அந்த ஜஸ்டின் ட்ருடோ என்ற கன்னட பிரதமர். ஆக இந்த மேலை நாட்டினர் இந்தியா வளர்ந்து வருகின்ற ஒரு சக்தியாக இருப்பதை சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் கண்ணோட்டத்தில் இந்தியாவை பார்க்கும்போது இந்து மத வெறியை கிளப்பி வருவதாக அவர்கள் கூறத்தான் செய்வார்கள். ஆனால் இந்தியாவுக்கு எதிரான அனைத்து விஷமிகளையும் அனைத்து தீயவர்களுக்கும் இடம் கொடுத்து அவர்களை பாதுகாப்பு கவசமாக இருப்பது யார்? இதே மேலை நாடுகள். அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம்தான் இவ்வாறு. அந்த கண்ணோட்டத்தில் நாம் பார்த்தால் அப்படித்தான் இருக்கும். நீங்க இந்திய கண்ணோட்டத்தில் பாருங்கள், எந்த இடத்தில் எந்த ஊரிலே முஸ்லிம்களுக்கு எதிராக சொல்கிறார். முஸ்லிம்களுக்காக ஒரு வாக்கு வங்கியை உருவாக்குவதற்காக காங்கிரஸ் கட்சியும் சரி மற்ற கட்சிகளும் சரி அவர்களுக்கு சலுகைகள் தருகிறார்கள் என்றுதான் சொல்லியிருக்கிறார். இன்னொரு விஷயம், அவருடைய பேச்சிலே அங்க மேற்கு வங்கத்திலே இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆக்கப்பட்டிருக்கிறார் என்ற உண்மையைத்தானே சொல்கிறார். அங்கே சந்தேஷ்காலி என்ற இடத்துல நடந்த அக்கிரமத்திற்கு எத்தனை மீடியாக்கள் அல்லது எத்தனை மனிதநேயவாதிகள் அல்லது எத்தனை வெளிநாடுகள் அதை கண்டித்தன? அப்பொழுதெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டுதானே இருந்தார்கள். நீங்கள் சொல்லக்கூடிய இந்துக்களுடைய உரிமைகளை பாதுகாப்புக்காக பேசுகிறார். இந்த நாட்டினுடைய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் பெரும்பான்மையாக இருப்பதன் காரணமாகத்தான் இங்கே மதச்சார்பின்மை என்பது காப்பாற்றப்படுகிறது. இல்லை இந்த மதச்சார்பின்மை என்று காணாமல் போய்விடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு போதுமா என்று கேட்டால் கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய உதாரணம் ஏற்கனவே பிரிக்கப்பட்ட தேச பிரிவினை, அது மதத்தின் அடிப்படையில் தான் பிரிக்கப்பட்டது. காஷ்மீரில் மதத்தின் அடிப்படையில் தான் அதற்கு சலுகை தரப்பட்டது. இங்கே கேரளாவிலே மலப்புரம் என்ற மாவட்டம் மதத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்டது. இதுபோல் பல விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இதுபோல் ஆகிவிடக் கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வோடு நாம் இந்தியர்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக ஆகிவிடக் கூடாது, ஆக்குவதை வாக்கு வங்கி அரசியல்வாதிகள் இவ்வாறு செய்கிறார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறாரே தவிர இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதை செய்யுங்கள் இதை செய்யுங்கள் என்று எங்கே அவர் தூண்டும் வகையிலே பிரதமரோ அல்லது உள்துறை அமைச்சரோ எங்கே பேசியிருக்கிறார்கள்? ஏதாவது உதாரணத்தை காட்ட முடியுமா?
சார், நிறைவாக வட மாநிலங்களில் வந்து பாரதிய ஜனதாவினுடைய செல்வாக்கு சரிந்து விட்டது. ஏற்கனவே பிரதமர் மோடி சொன்ன மாதிரி 400 தொகுதிகள் வருவதற்கு வாய்ப்பு கிடையாது. அதுபோல தனிப்பெரும்பான்மை கட்சியோடு பாரதிய ஜனதா ஆட்சி அமைக்க அழைப்பும் விடுக்க முடியாது, கூட்டணிகளோடு சேர்ந்துதான் ஆட்சி அமைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் பரவலாக குற்றச்சாட்டு வைத்து வருகிறார்கள். நீங்கள் தனிப்பெரும்பான்மையோடு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்கும் என்று நம்புகிறீர்களா? எப்படி இருக்கிறது வட மாநிலங்களில் பாரதிய ஜனதாவுக்கான ஆதரவு நிலை?
ரொம்ப சின்ன விஷயங்க, நீங்க பார்த்தாலே தெரியும். வட மாநிலங்களில் பிரதமர் செல்கின்ற இடங்கள்லாம் வெறும் கூட்டம் மட்டும் வரல, அவர் ஏற்கனவே அவர்களுக்கு கிடைத்த வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. தேர்தலுக்கு முன்பு எடுக்கப்பட்ட பல்வேறு விதமான கருத்து கணிப்புகளும் கூட பாரதிய ஜனதா மிக போன இடத்தை விட அவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு 400 வருமோ இல்லையோ, ஆனால் 380லிருந்து 385லிருந்து 390 முடிக்க வாங்குவதற்கான வாய்ப்புகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு இருக்கிறது. அதே போல் ஒரு 340லிருந்து 350 தொகுதிகளிலே பாரதிய ஜனதா தனியாக வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் பல்வேறு கருத்து கணிப்புகளும் கூறியிருக்கின்றன. அதே நிலைமை திடீரென்று ஒரு நாள் இரவிலே மாறிவிடக்கூடிய வாய்ப்பும் இல்லை. ஏனால் அவ்வாறுதான் இப்பொழுது போகக்கூடிய எல்லா தேர்தல் அனைத்து கட்டங்களிலே அவர்தான் தென்படுகிறது. ஆனால் இவர் ஏன் கடுமையான பிரச்சாரம் செய்கிறார் என்றால், எதிர்கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வாக்குகளையும் இன்னும் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கலாம் என்பதற்காகத்தான் அந்த கடுமையான பிரச்சாரமாக நாம் கருத முடிகிறது. அவர்களெல்லாம் நாங்கள் ஜெயித்து விடுவோம் என்று சொன்னால் ஒரே ஒரு சின்ன விஷயம், எந்த இடத்திலே நம்மால் இயன்ற அளவுக்கு நாம் கூடுதல் தொகுதிகளிலே நாம் வெல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே கழுத்தறுப்பு வேலைகளிலே இந்தி கூட்டணியில் இருப்பவர்களே ஒரு பண்ணிக் கொண்டிருக்கிறார். உதாரணத்துக்கு மேற்கவங்கம், இங்கே கேரளா என்று எடுத்துச் சொல்லலாம். அவ்வாறு இருக்கும் பொழுது அதே போல் காங்கிரசும் சரி மற்ற கட்சிகளும் சரி, நாம் எவ்வாறாவது விட்டு கொடுத்து யாராவது ஒருவரை ஒரு நீங்க சொல்லக்கூடிய பிரதமர் மோடிக்கு எதிராக இவர்தான் முகம் என்று சொல்லாமல் ஏன் நிறுத்தாமல் இருக்கிறார்கள் என்றும் கேள்வி எழுகிறது மக்கள் மனதிலே. அதனால்தான் அவர்கள் ரொம்ப மிக புத்திசாலித்தனமாக யாரையுமே எதிர்கட்சியாக ஒரு பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாத பொழுது ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வருவாரா? ஒருவர் 20 தொகுதிக்கு அதிகமாக ஜெயித்து விட்டார் இந்தி கூட்டணியிலே, எதிர்கட்சி கூட்டணியிலே, இன்னொரு 22 பிடித்து விட்டார் என்று சொன்னால், அதே போல மற்ற கட்சிகள் உறுதிகளாக இருந்தால் இவரெல்லாம் மாற்றி மாற்றி ஆட்சி அமைப்பார்களா என்றுதான் கேள்வி கேட்கிறார். இந்த இந்தி கூட்டணியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சிகளும் மற்ற கட்சிகளை விட நாம் அதிகமாக தொகுதிகளை கைப்பற்ற விட வேண்டும் என்ற போட்டியின் காரணமாக அவர்களுக்குள்ளேயே வாக்குகள் அந்த மாறுகின்ற சதவிகிதம் இருக்கிறது அல்லவா, அது கூட குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது என்றுதான் அந்த தேர்தல் கணிப்பாளர்கள், தேர்தல் பார்வையாளர்கள் நிறைய பேர் கருதுகிறார்கள். ஆகையால் எதிர்கட்சிகள் பிரச்சாரத்துக்கு வேண்டுமானால் சொல்லலாம், இவர்களுடைய பாரதிய ஜனதா பெரும்பான்மையாக வெற்றி பெற வாய்ப்பில்லை என்று அவர்கள் சொல்லலாம். ஆனால் யதார்த்தம் என்பது அங்கிருக்கக்கூடிய சூழ்நிலை என்பதை பார்க்கும் பொழுது யதார்த்த சூழல் பாரதிய ஜனதா அதிகமாக வாக்குகளை பெறும், தொகுதிகளை பெறும் என்ற நிலைமையில் தான் இருக்கிறது. எத்தனை தொகுதிகள் என்பதுதான் உறுதியாக தெரியவில்லை என்று வேண்டுமானால் கூறலாம்.
நன்றி சார். உங்களுடைய பிஸியான நேரத்தை ஒதுக்கி தெளிவான கருத்துக்களை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். பார்வையாளர்கள் உங்களுடைய கருத்துக்களுடன் உடன்படுகிறார்களா இல்லது மாற்று கருத்து வைத்திருக்கிறார்களா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றிங்க. நானும் நன்றி சொல்லிடுறேன். பார்வையாளர்கள் அவர்களுடைய கருத்துக்கள் எவ்வாறு இருக்கிறதோ அது அவர்களுடைய கருத்து, இதையும் உள்வாங்கிக் கொண்டு அவர்கள் சிந்தித்து பார்ப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். ஒருவருடைய கருத்துக்களை நாம் மாற்ற முடியாது. ஆனால் அதற்குண்டான ஒரு மாற்று கருத்துக்கள் என்னுடைய பார்வையில் நான் என்ன பார்க்கிறேன் என்பதை பகிர்ந்து கொண்டேன். அவ்வாறு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்து பலருக்கும் அதை தெரியப்படுத்த வாய்ப்பளித்த உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி சார்.